ஹாய்ங்க, பாருங்க மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. மில்லுக்கு போனேன். அங்கே மில்லு சவுண்டு உங்களுக்கு கட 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 கடன் கேட்கும். அதனால உங்களுக்கு ஒத்து வராது, சவுண்டுலாம் எஃபெக்டாக இருக்கும். அதனால் அது சரிப்பட்டு வராதுன்னு நாங்கள் வீடியோ எடுக்கலை. சரியா? அரைச்சிட்டு வந்ததை மட்டும் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்க, இது சீனி உருண்டைக்கு கிட்ட கொண்டு வாடாதாங்க பொண்ணு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சீனி உருண்டைக்கு. சரியா? சீனி உருண்டைக்கு பாசி பருப்பு, பாதாம் பருப்பு, பாதாம் பருப்பு போடலாம், இஷ்டப்பட்டவங்க போடலாம், இஷ்டம் இல்லைன்னா போடாமல் இருக்கலாம். சரியா? நான் கொஞ்சோண்டு ஒரு 25 கிராம் வாங்கி போட்டேன். ஒரு 5 ஒரு 10 ஒரு 6 7 பருப்பு கிடந்துச்சு. அதை போட்டு வறுத்து இதோட முந்திரி பாசி பருப்போடு சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் அழகாக இப்படி இந்த கலரில் வறுத்ததே என் பொண்ணு, மூத்த பொண்ணு தான். எவ்வளோ அழகாக பெரிய அழுவ மாதிரி பண்ணியிருக்கு பற்றியெல்லாம். சொல்லி கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், பக்குவமாக செஞ்சு கொடுத்துரும் அந்த பொண்ணு, என் தங்கம். சரியா? அழகாக இங்கிருங்க, சூப்பராக அழகாக வறுத்து கொடுத்துட்டு இதில் வந்து பாதாம் பருப்பு போட்டிருக்கிறேன். முந்திரி பருப்பு நம்ம என்ன பண்ணால் சின்ன சின்னமாக வெட்டி நெய்யை போட்டு வறுத்து அதில் போட்டு விட்டு கொஞ்சம் பிடிக்க வேண்டியதான். அப்படியே என்ன பண்ணேன், சீனியும் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். எப்படின்னு கேளுங்க, இந்த பக்குவத்துக்குலாம் மிஷின் மட்டும் தான் அரைக்க முடியும். மிக்சியில் சில பேர் அரைக்கிறாங்க தான், நம்ம மிக்சி அது ஒத்து வராது. அதனால் என்ன பண்ணிட்டேன், மிஷினுக்கு கொண்டு போனால் தான் கரெக்டாக வரும்ன்ட்டு மிஷினுக்கு கொண்டு போயிட்டேன். சீனியும் நைஸாக அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இதில் கலந்து பிடிக்க வேண்டியதான். சரியா? அடுத்தது பாருங்கள், இது வந்து முறுக்கு மாவு. முறுக்கு மாவில் வந்து கொஞ்சோண்டு உளுந்து, அதாவது நான் வந்து கிலோ கணக்கெலாம் எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ், படி கணக்கில் தான் எடுத்துருக்கிறேன். கிலோ கணக்கெலாம்னு கேளுங்களேன், வச்செல்லாம் நம்ம இது பண்ண முடியாது, என்ன பண்ண முடியாது, செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னு கேளுங்க, ஃப்ரிட்ஜ் இருந்தால் கூட ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், ஃப்ரிட்ஜும் இல்லையா. ஸோ அதனால் வந்து இருக்கிறப்ப அப்பப்போ செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டேன். படி கணக்கில் தான் எடுத்துக்கிட்டேன். படி பார்த்திங்கன்னா 3 படி, முறுக்குக்கு மட்டும் 3 படி எடுத்துக்கிட்டேன். 3 படி ப்ளஸ் வந்து கொஞ்சோண்டு உளுந்து, ஒரு 250 மாதிரி உளுந்து, ப்ளஸ் வந்து பாசிப்பருப்பு கொஞ்சோண்டு போட்டு வறுத்து அதோட போட்டுக்கிட்டேன் முறுக்குக்கு. சரியா? அந்த நான் அதாவது நானே வந்து சில இந்த பெரியவங்கள்ட்ட கேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். அது எப்படின்னா, உளுந்து ஏன் போடணும் அப்படின்னா, அந்த உளுந்து வந்து ஹோல்ஸ் கொடுக்குமா. இந்த முறுக்கு சாப்பிட்றப்ப பார்த்தீங்களா ஹோல்ஸ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு தான் போடுவாங்களாம் உளுந்து. சரியா? ஸோ அதனால் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து பாருங்கள், இது மடக்கு மாவு. மடக்குக்கு எப்படின்னா 1 கிலோ அரிசிக்கு ஒரு 1/4 கிலோ மாதிரி பாசிப்பருப்பு போட்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். மடக்கு நம்ம போயிட்டு மிஷினில் வந்து இப்படி அரைங்கன்னு சொல்லணும்னு அவசியமே இல்லை. எல்லாமே ஃபிங்கரில் வச்சுருக்காப்புல, ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்காங்க மிஷினுக்காரவங்க, மில்லுக்காரவங்க. டக்கு டக்குன்னு மடக்குங்க அதெல்லாம் சொல்லாதம்மா, என்னென்னத்துக்கு இது என்னென்ன அரிசி மட்டும் சொல்லுமான்னாரு. முறுக்கு மடக்கு தாத்தா தாத்தாங்கிறேன். அவருக்கு நீ உட்காருமா சரி நான் அரைச்சி தரமாட்டார். பரவாயில்ல, அந்த அளவுக்கு எல்லாமே அரைச்சி அரைச்சி பழக்கமாயிட்டார் போல அந்த தாத்தா.
அப்புறம் அதை அரைச்சிட்டேன். அப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து கெட்டி உருண்டைக்கு ஃப்ரெண்ட்ஸ். கெட்டி உருண்டைக்கு வந்து நிறையா பிடிக்கல, ஏன்னா அது பயம், அதாவது பிடிச்சிருவோம் கஷ்டப்பட்டு. ஆனால் சுடும்ல கை சுட சுட பிடிக்கணும். பாவு காய்ச்ச காய்ச்ச டக்குன்னு டக்கு டக்கு டக்குன்னு கையை பிடிக்கணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு, ஏன்னா இது ஆல்ரெடி வேறு இந்த இதை வேறு பாசிப்பருப்பு உருண்டை இருக்கா, ஸோ அப்போ இதில் பாசிப்பருப்பு நிறையா ஒரு தகட்டும். அதனால் கொஞ்சமாக கெட்டி உருண்டை பண்ணிக்கிட்டு சீன் உருண்டை நல்லா தின்னுக்கலாம், வச்சு நிறையா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அதை பண்ணிக்கிட்டேன். கெட்டி உருண்டை வந்து பாசிப்பருப்பு அரை கிலோனா, சாரி ஆமாம், பாசிப்பருப்பு ஒரு கப்புனா அரிசி ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். ரெண்டையும் வறுத்துக்கிட்டு ஏலக்காயும் போட்டிருக்கிறேன். இது என்னமோ அப்படியே போட்டு நல்லா கொர கொரப்பாக, இது நம்ம மிக்சிலே அரைச்சிக்கலாம். நம்ம கொர கொரப்பாக நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது கொஞ்சமாக இருக்குல்ல, இல்லை மிஷினில் போய் என்னத்தை கொடுத்துட்டாருன்ட்டு நான் இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன். இப்போ மிக்சியில் பாப்பா விட்டு அரைக்க சொல்லி வாங்கினோம். கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு அதில் தேங்காய் பொட்டுக்கடலைலாம் வறுத்து விட்டு அழகாக கொட்டி வெள்ளை பாவு காய்ச்சி அப்படியே போட்டு தட்டி அப்படியே சுட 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 பிடிச்சிருக்கணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கஷ்டம். அது பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? ஓகே, இது அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது அதிரசம். அதிரசத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. நல்லா பாலை பண்ணிக்கிட்டு இருக்கிற இடத்துல பாப்பேன் வியான் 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 கத்திட்டு, ஆத்தடி என்ன பண்ணுறது போச்சுடா சாமி நினச்சேன், கடவுளே சொதப்பலாயிருமோ நினச்சேன். என்னன்னு தெரியல, எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். எடுத்துட்டேன், போட்டு பாவு காய்ச்சி. இப்போ நான் பாவு கிண்ட கிண்ட பாப்பா மாவு அள்ளி கொட்டிருச்சு. கொட்டி கொட்டி போட்டு கிண்டி துணி கட்டி வச்சுட்டேன். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் அடுத்து நான் மொத்தம் 7 பலகாரம் கணக்கு பண்ணேன். 7 பலகாரத்தில் வந்து 1 2 3 4 5 பண்ணிட்டேன். சுழியம் 1 6, வடை 1 7, 7 பலகாரம். சரியா? அவ்வளோதான். அப்புறம் எப்போதும் போல் டிஃபன் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு அன்றைக்கி தீபாவளி நல்ல பொழுதாக கழிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. தயவு செய்து வெடியெல்லாம் பார்த்து வெடிங்க. பக்கெட்டு தண்ணியை வந்து பக்கத்தில் பக்கெட்டில் ஒரு தண்ணி வச்சுக்கோங்க. காலில் செருப்பு போட்டு வெடியை வெடிங்க. ஒரு வெடி வந்து வெடிச்சிட்டு வெடிக்கலை, வச்சுட்டு வெடிக்கலைன்னு வச்சுக்கலாம், திரும்பி போய் நோண்டி பார்க்காதீங்க, விட்டு தொலைங்க, அது போயிட்டு போகுது. திரும்பி வெடிச்சு சில வெடி லேட்டாக பிக்கப் பண்ணி டபார்னு வெடிக்கும், அது வேறு வம்பு, அதை பார்க்காதீங்க. அது மாதிரி புஷ்வானா கொளுத்து சின்ன பிள்ளைங்களாம் கொளுத்துறப்ப பக்கத்துலேயே நின்னுங்க. பேரண்ட்ஸ் யாரும் பெரியவங்க நின்னுங்க. பெரியவங்க கொளுத்துறப்ப யாராச்சும் கூட நிற்கிட்டே பண்ணுங்கள், உஷாராக பண்ணுங்கள். எல்லாருமே சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே ஹாப்பினஸ்ஸாக இருக்க வேண்டியதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலும் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு ஹாப்பினஸோட இதுவும் நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்புறம். அதனால் ஒரு சின்ன பொண்ணா கூட ஐயோ ஐயோ அப்படின்னு பதட்டம் ஆயிரும் நமக்கு. சரியா? அதனால் கவனமாக செய்யுங்க. ஏன்னா நமக்கு அப்புறம் அப்புறம் சொல்ல சொல்ல நேரம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பலகாரங்களாம அப்புறம் இப்போ நேரமாயிரும். அதனால் உங்களுக்கு ஒரு அட்வைஸாக சொல்கிறேன், ஜாக்கிரதையாக வெடியெல்லாம் வெடிங்க, நல்லா ஹாப்பியாக கொண்டாடுங்க தீபாவளியை. அதனால் ஜாக்கிரதை எதையுமே சின்ன பிள்ளைங்களா இருந்தால் பக்கத்தில் அம்மா அப்பா வச்சுட்டு பண்ணுங்கள், பெரியவங்களா இருந்தால் உஷாராக பண்ணுங்கள். சரியா? எதையுமே உஷாராக, எதையுமே என்ன சொல்கிறது, பாதுகாப்போட ஜாலியாக தீபாவளியை என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு இது பண்ணுங்கள். சரியா friends? Okay friends, thank you. பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களோட தயவில் தான் நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ப்ளீஸ் நீங்கள் எப்போதும் எனக்கு சப்போர்ட்டாக இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரியா? கமெண்ட் கொடுங்க. கமெண்ட் கொடுத்தா தான், அதாவது நான் என்ன பண்ணுறேன், இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இப்படி பண்ணுங்கக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நிறையா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? உங்களோட தயவுல மட்டுமே நான் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த சேனல். சரியா? நல்லபடியாக ரீச் ஆகணும், நாங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ப்ளஸ் என் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.